பாம்பு பிடிக்கும் வேலையை செய்து கொண்டிருந்தார் பாம்பாட்டி சித்தர். மிகுந்த தைரியசாலி. அவர்களின் இனத்தாரே கண்டு பயப்படும் கொடூரமான பாம்பு வகைகளை கூட சர்வசாதாரணமாக பிடித்து விடுவார் பாம்பாட்டி சித்தர். வழக்கம் போல காடு மேடெல்லாம் அலைந்து வீடு திரும்பினார் பாம்பாட்டி சித்தர். வீட்டு வாசலில் மருத்துவர்கள் பலர் அமர்ந்திருந்ததை கண்டார். அவர்களை பார்த்து, கூறுங்கள், உங்களுக்கு என்ன வேண்டும் என்றார் பாம்பாட்டி. பிடாரனே, காட்டுக்குள் நவரத்தின பாம்பு என்று ஒரு வகை பாம்பு உள்ளது. அந்த நாகம் நில ஒளியில் நவரத்தினம் போல் ஜொலிக்கும். அதன் நெற்றியில் ஒரு நவரத்தின கல் ஒன்று இருக்கும். வேட்டையாடும் போது அதனை தரையில் வைத்துவிட்டு அதன் ஒளியில்தான் இரை தேடும். ஓ, அந்த நவரத்தினம் கல் வேண்டுமா உங்களுக்கு? அது மட்டும் இல்லை பிடாரனே, அந்த நாகமும் வேண்டும். அந்த நாகத்தின் விஷம் புற்றுநோய் போன்ற அதிபயங்கர வியாதிகளையும் குணப்படுத்தக்கூடிய மருத்துவம் உள்ளது. அதை மட்டும் நீ பிடித்து தந்தால் நீ கேட்கும் பொன் தருகிறோம், ரத்தினக்கல்க்கும் தனியாக உனக்கு விலை தருகிறோம் என்றார்கள். மருத்துவர்களின் பேச்சு அவரை மயக்கியது. ஒரு வினாடி கூட வீணாக்காமல் தன் வேலையை செய்ய தொடங்கிவிட்டார். உடனடியாக காட்டுக்குள் சென்று கண்ணில் படும் புற்றுக்கள் அனைத்தையும் அடித்து நொறுக்கினார். பொழுதே சாய்ந்து விட்டது. எவ்வளவு தேடியும் அந்த வகை நாகம் கண்ணில் தென்படவில்லை. சற்று ஓய்வெடுத்துவிட்டு பிறகு தேடுவோம் என்று ஒரு ஆலமரத்தின் அருகே அமர்ந்தார். திடீரென்று ஒரு சிரிப்பு சத்தம் காடு முழுவதும் ஒலித்தது. பாம்பாட்டி சித்தர் பயந்து, யார் யார் இங்கே சிரிப்பது? யாராக இருந்தாலும் என் முன் வாருங்கள் என்றார். அவரது சொல்படியே அவர் அருகே ஒருவர் வந்தார். நீண்ட தாடியும் சடாமுடியும் அருள் பொழியும் கண்களோடு. யார் நீங்கள்? ஏன் இப்படி சிரித்தீர்கள் என்றார் பாம்பாட்டி. எதை தேட வேண்டுமோ அதை தேடுவதை விட்டுவிட்டு பிரயோசனமே இல்லாத விஷயத்தை தேடி நாட்களை வீணடித்து கொண்டிருக்கிறாயே, அதை நினைத்து சிரித்தேன். மாணிக்க நாகம், நவரத்தின நாகம் என்ற பல பல நாகங்களை ஆட்டி வைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உனக்குள் இருக்கும் பாம்பை உனக்கு ஆட்டி வைக்க தெரியவில்லையே. எது, எனக்குள்ள பாம்பு இருக்கா? நீங்கள் சொல்கிறது ஒன்றுமே புரியலையே, எனக்கு புரியும்படி சொல்லுங்களேன். உனக்கு மட்டும் இல்லை, உலகில் நிறைய மனிதருக்கு இது புரிந்தபாடு இல்லை. கூறுகிறேன் கேள். உனது உடம்பில் குண்டலினி என்ற ஒரு பாம்பு உள்ளது. அதை அடக்கி தன் போக்கில் ஆட்டுவிப்பவன்தான் அறிவாளி, ஞானி. அதன் போக்கில் போபவன் மூடன். முதலில் உன் உடலுக்குள் இருக்கும் அந்த பாம்பை கண்டுபிடி, அதை ஆட்டுவிக்க பழகு.
இறைவனின் படைப்பில் அற்புதமானது இந்த மனித தேகம். இதில் குண்டலினி என்ற பாம்பு உள்ளது. சிவத்தின் மேல் சித்தத்தை வைத்து சுவாசத்தை ஒடுக்கினால் சீறி எழும் அந்த பாம்பு. தூங்கிக் கொண்டிருக்கும் அந்த பாம்பு எழுந்துவிட்டால் இறைவனின் தரிசனம் கிடைக்கும், பேரின்பப் பெருவாழ்வு பெறலாம் என்று சித்தரின் உபதேசத்தை கேட்டு காலில் விழுந்து வணங்கினார் பாம்பாட்டி. சித்தர் கூறியது போல் தனக்குள் அந்த பாம்பை தேடினார். மனதின் உள்ளே சென்றார், உள்ளே உள்ளே சென்றார். அந்த பாம்பை கண்டுபிடித்து விட்டார். அந்த பாம்பு அவர் தலையில் நின்று கூத்தாடியது. பேரின்ப பெருநிலை பெற்றார். இனி பாம்பு பிடிக்கும் சாதாரண மனிதன், தேசமே போற்றும் பாம்பாட்டி சித்தர். சித்தி பெற்ற பின் மக்களுக்கு நற்பணி செய்து கொண்டிருந்தார் பாம்பாட்டி சித்தர். ஒரு முறை ஆகாய மார்க்கமாக சஞ்சாரிக்கும் பொழுது அவரது காதில் அழுகை ஓலம் கேட்டது. கீழிறங்கிய அவர் என்ன நடந்தது என்பதை அறிந்து கொண்டார். அந்த நாட்டின் மன்னன் இறந்து போயிருந்தான். அவனை சுற்றி மனைவி, அவனது உறவினர்கள் அனைவரும் அழுது கொண்டிருந்தார்கள். இதை பார்த்த பாம்பாட்டி சித்தர், செத்த பிணத்திற்கு முன் சாகப்போகும் பிணங்கள் அழுது கொண்டிருக்கிறது என்று மனதிற்குள் எண்ணிக்கொண்டார். சிறிய நாடகம் ஒன்றை நடத்த தீர்மானித்தார். பத்திரமான ஒரு இடத்தில் தன் உடலை மறைத்து வைத்துவிட்டு இறந்து போன ஒரு பாம்பை கொண்டு வந்து அரசனை சுற்றியுள்ள கூட்டத்தின் மீது எறிந்தார். ஐயோ பாம்பு, ஐயோ பாம்பு என்று பதறி அடித்து கொண்டு ஓடினார் எல்லாரும். அரசனின் மனைவி மட்டும் நடப்பதை எதையும் அறியாமல் கணவனின் பாதமே கதி என்று அங்கேயே அமர்ந்திருந்தார். சித்தர் தன் உயிரை மன்னனின் உடலுக்குள் செலுத்தினார். கோடு விட்டு கோடு பாய்ந்தார். மன்னனின் உடல் உயிர் பெற்று எழுந்தது. மன்னனின் மனைவி மிகவும் சந்தோஷமடைந்தாள். உயிர் பெற்று எழுந்த அவர் அனைவரையும் பார்த்து புன்னகைத்தபடியே தன் தூக்கி எறிந்த பாம்பை பார்த்து, ஏ, நானே உயிர் பெற்று எழுந்துவிட்டேன், நீ என்ன இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாய்? சீக்கிரம் எழுந்திரி என்றார். சித்தர் கூறியவுடன் பாம்பு சீறிக்கொண்டு எழுந்தது. இதை அனைத்தையும் பார்த்த மன்னனின் மனைவி, சாமி, நீங்க யாரு என்றாள். சித்தர் அந்த பாம்பை பார்த்து, தெளிந்து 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 ஆடு பாம்பே, சிவன் சீர்பாதம் கண்டு தெளிந்து ஆடு பாம்பே, ஆடு பாம்பே தெளிந்து ஆடு பாம்பே, சிவன் அடியினை கண்டோம் என்று ஆடு பாம்பே என்று உபதேச பாடல்களை பாடத் தொடங்கினார். உபதேசங்களை கேட்டு தெரிந்த மன்னனின் மனைவி சித்தரின் உபதேசத்தின்படியே வாழ்ந்து முக்தியடைந்தாள். பாம்பாட்டி சித்தர் பிறகு மருதமலையில் சித்தியடைந்தார்.